ஆலயத்தின் மாட்சி. ஆலயம் என்பது கடவுள் வாழும் இல்லம். அந்த இல்லத்தில் இரண்டு வகையான மாட்சி உண்டு. ஒன்று கடவுளின் மாட்சி, இன்னொன்று ஆலயத்திற்குரிய மாட்சி. கடவுளின் மாட்சி என்பது கடவுள் இருக்கக்கூடிய திவ்ய நற்கருணை பேழையை குறித்து காட்டுகின்றது. அங்கு கடவுள் இருந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே அந்த ஆலயம் மட்டுமல்ல, அந்த ஊரே மாட்சியை, கடவுளின் மாட்சியை கண்டுகொள்கின்றது. இரண்டாவதாக ஆலயத்தின் மாட்சி. அது என்ன ஆலயத்தின் மாட்சி? கடவுளின் மாட்சியை விட ஆலயத்தின் மாட்சி பெரிதானதா என்று கேட்டால் பெரிதல்ல. ஆனால் ஆலயத்திற்கென்றும் ஒரு மாட்சி உள்ளது என்பதைத்தான் வாசகம் என்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. ஆலயத்திற்கு எப்படி மாட்சி வரும்? இரண்டு வகைகளால் ஆலயத்திற்கு மாட்சி வரும். முதலாவது அதன் அழகு. இந்த அழகு என்று சொல்கின்ற பொழுது ஆலயத்தின் பிரம்மாண்டம், எழில்மிகு சிற்பக்கலை, அதன் வேலைப்பாடு, இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இதையெல்லாம் காண்கின்ற பொழுது ஆலயத்தின் மாட்சி நமக்கு அதன் அழகு வழியாக வெளிப்படும். இரண்டாவதாக ஆலயத்தின் மாட்சி பராமரிப்பின் காரணமாகவும் வெளிப்படும். எப்படி? ஆலயம் தூய்மையாக இருக்கின்ற பொழுது ஆலயத்தின் மாட்சி வெளிப்படும். அதே போன்று ஆலயம் மிக அமைதியாக இருக்கின்ற பொழுது ஆலயத்தின் மாட்சி வெளிப்படும். இந்த இரண்டு மாட்சிகள் எது நமக்கு தேவை தெரியுமா? நம்மிடம் பணம் காசு இதெல்லாம் இருந்தால் ஆலயத்தை பிரம்மாண்டமாக கட்டி ஆலயத்தின் மாட்சியை நாம் வெளிப்படுத்தலாம். ஒருவேளை அங்கு ஏழைகள் மட்டுமே இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அப்பொழுது எந்த மாட்சியை நாம் மிகவும் அதிகமாக வெளிப்படுத்த வேண்டும்? பராமரிப்பு. அதாவது ஆலயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வது, ஆலயத்தினுள் அமைதி காப்பது, ஜெபம் செய்வது, இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் ஆலயத்தின் மாட்சி முழுமையாக வெளிப்படும். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் ஆலயத்தை எப்பொழுதுமே பராமரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தூய்மையாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது கடவுளின் மாட்சியும் வெளிப்படும், ஆலயத்தின் மாட்சியும் வெளிப்படும்.